போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி இந்தனை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை வாய் துதி செய்ய கருமல துய்த்தொல நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை ஒடுக்கி வாக்கினை மௌனமாக்கிச் சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டே வலது மூச்சை விட்டுக்கொண்டு மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நெற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் பதினெட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனவரி இரண்டு வியாழக்கிழமை.
மூன்றாம் வளர்பிறை நாளை அதிகாலை மூணு மணி வரை. திருவோணம் நள்ளிரவு ஒரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது திருக்குறள். மருந்தோ மற்று ஊனோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடு அழைய வந்த இடத்து. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. பெண்ணார் திருமேனிப் பெருமான் பிறைமல்கு கண்ணார் நுதலினான் கையிலை கருத்தினால் என்னாது எடுத்தானை இறையே விருளூன்றி நன்னார் புறமெய்தான் நல்லம் நகரானே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. ஒருக்கும் மனத்தன்பர் உள்ளீர் இது சொல்லீர் பருக்கை மத வேழம் முறித்து உமையோடும் இருக்கை இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அரக்கனுரம் தீர்த்து அருளாக்கியவாறே. வண்ணச்சரபம் தண்டபாணியடிகள், செப்பரிக்கூத்தர், குழுமியானந்த சுவாமிகள், பொய்கை ஆழ்வார் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், கானாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் ஏழாம் திருமுறை. நம்பானே அன்று வெண்ணெய்நல்லூரில் நாயினேன் தன்னை ஆட்கொண்ட சம்புவே உம்பரார் தொழுது ஏத்தும் தடங்கடல் நஞ்சுண்ட கண்டா செம்பொன் மாளிகை சூழ் திருமுல்லைவாயில் தேடி யான் திரிதறிவேன் கண்டாய் ஐம் பைம்பொனே அடியேன் படுதுயர்களையாய் பசுபதாபரம் சுடரே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டாமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் துழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி எட்டு. சொற்றிடின் மயக்கமற்று உதித்துளவ சுகரும் முன் தாதையித் துறவா உற்றிரும் சமாதியுற்று அகப்பற்றும் உருவி வீடடைந்தனர் சனகர் முற்றவ முனிவர் நால்வரும் ஒரு நான்முக பிதாவிடத்து அவன் வளர்த்தோர் பற்று மற்று அகப்பற்றையும் உயர் சமாதி பணியொழித்து இனிய வீடடைந்தார்.
பதிற்றுப்பத்தந்தாதி. தேவேனி உடுதனைச் சூழ்மதி போல நடு நின்றாய் நினைந்து உலகில் நாயேறும் சொல்லாலே தன் சமயம் சிறந்ததன நிலைநாட்டி நின்றாய். கூர்வேல் நீர் கொலை தீது உலகதமை அலைக்கழித்து குழப்பா வண்ணம் சேயேறும் சிவனருளால் கொலை மறுத்தல் நூலருளும் தேவே உனை போற்றுகின்றேன் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வமாகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் ஆகியோர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், உடன்பணியாற்றுவோர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ வாழ்த்துவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் வெள்ளிங்கிரியின் துணைவியார் கல்பனா, தச்செல்வ பிரிவு தீபிகாவின் அண்ணி அனு, இலக்கியவியல் நிர்மலாவின் அண்ணன் கார்த்திக், கீதாவின் தம்பி பரணிராஜ், புவனேஸ்வரியின் தோழி சௌந்தர்யாவின் தோழி சௌந்தர்யா, தேன்மொழி, முத்தமிழின் தம்பி கவிநேயராஜு, ஜனனி, லோகன்யா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையினருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
திருப்பேரூரான விரவாநெறினின் மேலை சிதம்பரம் இத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உலவு முகில்வாலி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மறுப்பேரா மறை முதல் நூல்வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறையருளை வேண்டுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தமிழரிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலநாதர் திருக்கோயில் மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம் பல்லூர் பரமே பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், மார்கழி சிறப்பு வழிபாட்டில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.